தொழில்முனை ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். நம்ம Super Mentor சேனலில் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் ஒரு முறை பயிற்சியே தேவைப்படாத அளவிற்கு தகுதியான தரமான பங்குச்சந்தை பயிற்சி வகுப்பு 30/6/2024 அன்றைக்கி ஆன்லைன் வகுப்பாக தொடங்கப்பட இருக்குது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணிக்கு தொடங்கப்படும். ஸோ இந்த பயிற்சியில் நாம் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தான் வந்துட்டு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த 10வது பாயிண்ட்டாக ஒன்று கொடுத்துருப்பேன். எந்த கால சூழ்நிலையும் வெற்றியடை செய்யும் ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி கற்றுத்தரப்படும். தினசரி வர்த்தகம் செய்து சம்பாதிக்கலாம். அதாவது நீங்கள் பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்துட்டு ஒவ்வொரு விதமான பேட்டர்ன் ஃபார்ம் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி என்னவோ ஒரு மாதிரி ஃபார்ம் ஆகிருக்குது, 11ஆம் தேதி என்னவோ ஃபார்ம் ஆகிருக்குது, 12ஆம் தேதி ஃபார்ம் ஆகிருக்குது, ஓகேங்களா. இப்போ 13ஆம் தேதி இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன்ஸ், ஏதோ ஒரு பேட்டர்ன்ஸ் உருவாகி இருக்குது. ஆனால் ஃபெமிலியரான பேட்டர்ன்ஸ் சிலது இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ascending triangle, bullish flag, bullish wedge. So market வந்து இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிருக்குது அப்படின்னா இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா இங்கேருந்து ஃபர்தராக மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு இது ப்ரீ டிஃபைன்டு பண்ண பேட்டர்ன்ஸுங்க. ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெய்லி பங்குச்சந்தையில் உருவாகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உருவாகிறதில்ல. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிற இந்த பேட்டர்ன்ஸில் ஒரே ஒரு பேட்டர்ன்ஸ் மட்டும் டெய்லி வந்துட்டு ஃபார்ம் ஆகுது. அந்த ஒரு பேட்டர்னை வந்து பயன்படுத்தி ஒவ்வொரு நாளும் வந்துட்டு நம்மளால் லாபம் சம்பாதிக்க முடியும். அந்த பேட்டர்ன் என்ன, அதுக்கு பயன்படுத்த வேண்டிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, இது எல்லாமே வந்துட்டு நான் இந்த பங்குச்சந்தை பயிற்சி வகுப்பில் சொல்ல போகிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பங்குச்சந்தை பயிற்சி வகுப்புன்றது பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே நான் தொடங்க போகிறேன். பங்குனா என்ன, பங்குச்சந்தை என்றால் என்ன, ஏன் பங்குகள் வெளியிடுறாங்க, அதுக்கப்புறம் பங்குச்சந்தை எவ்வாறு செயல்படுது அப்படின்றதெல்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வேறு யாரும் சொல்லித்தர வாய்ப்பில்லை அப்படின்றத சொல்லியிருக்கேன். நான் நிறைய வீடியோஸும் பார்த்துட்டேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. பங்குனா என்னான்றதை சொல்லியிருப்பாங்களே தவிர அது எப்படி செயல்படுது என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு எக்ஸல் ஷீட் ஃபுல்லுமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக விளக்க போகிறேன். அதாவது பங்குச்சந்தை வந்துட்டு எப்படி இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பேடிஎம் ஓனரோட ஷேர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரே 2% தான் இருக்குது. ஏன் 2% இருக்குது? ஸோ அது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம டீட்டெயில்டாக வந்துட்டு அனலைஸ் பண்ணலாம். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் இது எதுக்காக பார்த்தீங்கன்னா நீண்ட கால நோக்கில் நம்ம ஒரு பங்கில் வந்துட்டு முதலீடு பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு சில அளவுகோல் வந்து தேவைப்படும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா earning per share, PEG ratio, dividend yield, dividend book value, gross margin, operating margin, இந்த மாதிரி சில அளவுகோல்கள்லாம் தேவைப்படும். அதெல்லாம் வந்துட்டு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அதை பயன்படுத்தி நம்ம நீண்ட கால நோக்கில் வந்து முதலீடு பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் அனாலிசிஸ். இதில் பார்த்தீங்கன்னா support and resistant, trend line, candle stick pattern, chart patterns. So இந்த மாதிரி ப்ரைஸ் ஆக்ஷனை பற்றி உங்களுக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா தின வர்த்தகத்தில் நாம் ஈடுபடலாம், ஸ்விங் ட்ரேடிங்கில் நாம் ஈடுபடலாம். ஸோ ட்ரேடிங் வியூ சார்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் இதுக்குள்ளே போனீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 15 minutes time 1 minute 2 minutes இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேண்டல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா விதவிதமான கேண்டல்ஸ் இது இருக்குது, அதை பார்க்க போகிறோம். இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றத வந்துட்டு இந்த ட்ரேடிங் வியூ சம்மந்தமாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் ஒரு நிறுவனத்தில் முதலீடு செய்கிறது எப்படி, அதில் வந்து லைவ் டெமோ பார்த்துடலாம். நம்ம ஒரு நிறுவனத்தோட பங்கில் தின வர்த்தகம் செய்கிறது எப்படி, ஓகேவா, இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ஒரு நிறுவனத்தோட பங்கில் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதில் வர்த்தகம் செய்கிறது எப்படி அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ லைவ் டெமோ பார்க்க போகிறோம். இந்த பயிற்சியோட முடிவில் பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை முதலீடுகள், பங்குச்சந்தை தின வர்த்தகம், இன்ட்ராடே ட்ரேடிங், பங்குச்சந்தை ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் இது எல்லாத்தையும் வந்து செய்கிறதுக்கு கற்றுன்னு இருப்பீங்க. ஃபைனலாக நான் சொன்ன அந்த எந்த கால சூழ்நிலையும் வெற்றி அடை செய்யும் ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி கற்றுத்தரப்படும். ஸோ இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயிற்சி கட்டணமாக 3000 ரூபாய் வசூலிக்கப்படும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரும் ஜிபே நம்பரும் கொடுத்துருக்கேன். ஸோ ஜிபே பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தெரிவிச்சிட்டிங்க அப்படின்னா நாம் முன்கூட்டியே பதிவு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் தொடராது. மொத்தமாக ஒரு 100 பேருக்கு நான் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் குரூப் வந்துட்டு ஒரு 1 மந்த்துக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ப்ரீமியம் குரூப்பில் மாதிரியான பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றத வந்துட்டு நீங்கள் பயிற்சிக்கு வந்ததுக்கப்புறம் சொல்ல போகிறேன். ஸோ இந்த 100 பேரை தவிர ஃபர்தராக வந்துட்டு பயிற்சி வந்துட்டு தொடராது. ஸோ முதல் வர்ற ஒரு 100 பேருக்கு மட்டும் இந்த பயிற்சி வந்துட்டு அதோடு முடிஞ்சு போகும். இந்த பயிற்சியை வந்து ஏன் இந்த 100 பேருக்கோட முடிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதை வந்து லிமிட்டடாக தான் இருக்கணும். நம்ம அளவுக்கு அதிகமாக வந்துட்டு அந்த ஸ்ட்ராட்டஜி நிறைய பேருக்கு தெரிய வருது அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற அல்கோ ட்ரேடிங் அந்த இது வந்துட்டு ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சி அதை வந்துட்டு டிஸ்குவாலிஃபைடு பண்ணிவிடும். அந்த ஸ்ட்ராட்டஜியே இல்லாத மாதிரி பண்ணி விட்ரும். ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு நஷ்டம் ஏற்பட தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் வந்துட்டு அந்த இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு ஒரு 100 பேரோடு நிறுத்திக்கலாம்னு இருக்கிறேன். அதே மாதிரி ப்ரீமியம் குரூப் அக்சஸும் பார்த்திங்கன்னா ஒரு 100 பேரோடு நிறுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்துட்டு தரமான வீடியோஸ் தான் போட்டுன்னு இருப்பேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி வகுப்பும் வந்துட்டு மிக தரமாக இருக்கும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பயிற்சியில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.